வணக்கம் நண்பர்களே. ஒருத்தர் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் ஒரு பெரிய மலையை தான் கைகளால் தூக்கவே முடியாது. ஆனால் அதே மலையை தூரமாக நின்று தன்னோட கை விரல்களுக்கு நடுவில் வச்சு பார்த்தோன்னா அந்த மலை ரொம்ப சின்னதாகவும் ரொம்ப சுருக்கமாகவும் தான் தெரியும். நம்மோட கதையிலையும் ஒரு சின்ன குறுநில விவசாயி தன் குடும்பத்துக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டுட்ருக்க ஒரு சின்ன விவசாயி கடவுளை அழைக்காத நாளே கிடையாது. அவர் குடும்பத்தில் இருக்க கஷ்டத்தை விட அவரை விட செல்வந்தர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்களே, செல்வந்தர்கள்கிட்ட கார் இருக்குது, பெரிய பெரிய பங்களா இருக்குது, நினச்சா நினச்சதை பண்ணுறாங்க, கவலை இல்லாமல் நிம்மதியாக இருக்காங்க, அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க உழைக்கிறாங்களா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் இந்த அளவுக்கு நான் உழைச்சிட்ருக்கனே, எனக்கு அந்த அளவுக்கு என் குடும்பம் என்னால் முன்னேற்ற முடியலையேங்கிற ஒரு பெரிய வருத்தம் உண்டு. இப்படியே தினமும் கடவுள்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த கடவுளே இறங்கி வந்தார் அந்த விவசாயியை பார்த்து பேசுகிறதுக்காக. விவசாயிக்கிட்ட வந்து பேசின கடவுள், உனக்கு என்னப்பா பிரச்சனை, உன்னோட கவலை என்னன்னு என்கிட்ட சொல்லு, நான் உனக்காக நான் தீர்த்து வைக்கிறேன்னு வந்து கேட்டார். கடவுளை கண்ணால் பார்த்ததும் அளவில்லாத மகிழ்ச்சி கொண்ட அந்த விவசாயி கடவுள்கிட்ட தன்னோட மன குமுறல்களை எல்லாம் கொட்ட ஆரம்பித்தார். தனக்கு மட்டுமே கவலை வாட்டி வதைக்கிறதாகவும் பணக்காரங்க எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதாகவும் சொன்னார். அந்த ஏழை விவசாயியோட மனக்குமுறல்களையெல்லாம் கேட்ட அந்த கடவுள், மகனே, உனக்கு நான் ஒரு வரம் தரேன், உன்னோட கவலையெல்லாம் மூட்டை கட்டி என்னோட கோவிலுக்கு நீ எடுத்துகிட்டு வா. மீதி செல்வந்தர்களும் அவங்களோட கவலையெல்லாம் மூட்டை கட்டி என் கோவிலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. யாரோட கவலை மூட்டை கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறியோ, இல்லை யாரோட கவலை உனக்கு போதும்னு நீ நினைக்கிறியோ, அவங்க கவலை மூட்டையை நீ உன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு கடவுள் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. கடவுள் தனக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை கண்டு மகிழ்ந்த அந்த விவசாயி அப்போவே தன்னோட வீட்டுக்கு போயிட்டு தனக்கு இருந்த கவலைகளை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்ட ஆரம்பித்தார். கட்ட ஆரம்பித்து அன்னைக்கு இரவே அந்த மூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போனார். அந்த விவசாயி மட்டுமின்றி அவர் இதுவரைக்கும் பார்த்த அந்த ஊரில் இருந்த பணக்காரங்க எல்லாருமே அவங்க கவலைகளை மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு வர ஆரம்பித்தாங்க. இவர் பார்த்ததிலே கொடூரமான விஷயம் என்னென்னா, அங்கே வந்த நிறையா பணக்காரங்க அவங்க ஆளுங்களையெல்லாம் வச்சு அந்த மூட்டையெல்லாம் கட்டி தூக்கிட்டு வந்தது தான். அவங்களால கூட தூக்க முடியல, அவங்க ஆளுங்களால் கூட தூக்க முடியல, அவ்வளோ பெரிய பெரிய மூட்டையாக தூக்கிட்டு வந்தாங்க அந்த இடத்துக்கு.
மக்கள் எல்லோரும் கூடி நின்னதுக்கப்புறம் கடவுளோட அசரீரி கேட்க ஆரம்பிச்சது. அது என்னன்னா, இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நீங்கள் பார்க்குற வெளிச்சம் மறையும். நீங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு யாரோட கவலை மூட்டை பிடிச்சிருக்கோ அந்த கவலை மூட்டையை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலான்னு கேட்டுச்சு. கடவுள் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரம் அந்த இடம் முழுக்க இருள் சூழ்ந்துச்சு. இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில் விவசாயி அங்கே சுற்றி இருந்த பணக்காரங்க எல்லாரையும் பார்த்தாரு. பணக்காரங்க கூட இருந்த வேலையாட்கள், பணக்காரங்க வச்சிருந்த அந்த பெரிய கவலை மூட்டை எல்லாத்தையும் பார்த்தாரு விவசாயி. கொஞ்ச நேரத்தில் அந்த இருள் மறைஞ்சு நல்ல வெளிச்சம் பரவ ஆரம்பிச்சது. வெளிச்சம் பரவுன அடுத்த நிமிஷமே தன்னோட கவலை மூட்டையை பார்த்த அந்த விவசாயி தன் கவலை மூட்டையே தனக்கு போதும்னு எடுத்துக்கிட்டு தன் கவலை மூட்டையை சுமந்து தன்னோட வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஏழை விவசாயி மட்டும் கிடையாது, அங்கே இருந்த செல்வந்தர்கள் எல்லாருமே அவங்க அவங்க கவலை மூட்டையே அவங்க அவங்களுக்கு போதும்னு நினச்சி அவங்க அவங்க மூட்டை எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க அவங்க வீட்டை பார்த்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த ஏழை விவசாயி புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் கவலையும் கஷ்டமும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த கவலையும் கஷ்டத்தையும் மட்டுமே நம்ம பெருசாக நினச்சிட்டு இருந்தோம்னா அந்த கவலையும் கஷ்டத்தையும் நீக்கிறதுக்கான வழி என்னதான் நம்ம கூடவே நம்மளை துரத்திட்டு வந்தால் கூட அது நம்ம கண்ணுக்கு தெரிய வாய்ப்பில்லைங்கிற விஷயந்தான். இது வரைக்கும் இந்த கதையை கேட்ட எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.